TNPSC பொதுத்தமிழ் ஒன்பதாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் உள்ள சொல்லும் பொருளும் முழுவதும். குறம் பள்ளு சிற்றிலக்கிய வகைகள். மூன்றினம் துறை தாழிசை விருத்தம். திறமெல்லாம் சிறப்பெல்லாம். சிந்தாமணி சிதறாத மணி சீவக சிந்தாமணி. சிந்து ஒருவகை இசைப்பாடல். முக்குணம் மூன்று குணங்கள். சத்துவம் அமைதி மேன்மை. இராசசம் போர் தீவிரமான செயல்களைக் குறிக்கும். தாமசம் சோம்பல் தாழ்மை. வண்ணங்கள் ஐந்து. வெள்ளை சிவப்பு கருப்பு மஞ்சள் பச்சை. வண்ணம் 100. குறில் அகவல் தூங்கிசை வண்ணம் முதலாக இடை மெல்லிசை வண்ணம் ஈறாக 100. ஊனரசம் குறையுடைய சுவை. நவரசம் வீரம் அச்சம் இளிப்பு வியப்பு காமம் அவலம் கோபம் நகை சமநிலை ஆகிய ஒன்பது சுவை. வனப்பு அழகு. குந்த உட்கார. கந்தம் மணம். மிசை மேல். விசனம் கவலை. மா வண்டு. மது தேன். வாவி பொய்கை. வளர் முதல் நெற்பயிர். தரளம் முத்து. பணிலம் சங்கு. வரம்பு வரப்பு. களை கரும்பு. கா சோலை. குழை சிறு கிளை. அரும்பு மலர் மொட்டு. மாடு பக்கம். நெருங்குவளை நெருங்குகின்ற சங்குகள். கோடு குளக்கரை. ஆடும் நீராடும். மேதி எருமை துதைந்து எழும் கலக்கி எழும். கன்னி வாளை இளமையான வாளை மீன்கள். சூடு நெல் அரிக்கட்டு. கரிவலை சங்கு. வேரி தேன். பகடு எருமைக்கடா. பாண்டில் வட்டம். சிமையம் மலையுச்சி. நாளிகேரம் தென்னை. நரந்தம் நாரத்தை. கோழி அரசமரம். சாலம் ஆச்சாமரம். தமாலம் பச்சிலை மரம். இரும்போந்து பருத்த பனைமரம். சந்து சந்தனமரம்.
நாகம் நாகமரம். காஞ்சி ஆற்றுப் பூவரசு. யாக்கை உடம்பு. புணரியோர் தந்தவர். புன்புலம் புல்லிய நிலம். தாட்கு முயற்சி ஆளுமை. தள்ளாதோர் இவண் தள்ளாதோரே. குறைவில்லாது நீர்நிலை அமைப்பவர்கள் குறைவில்லாது புகழ் உடையவர்களாக இருப்பார்கள். சமயக் கணக்கர் சமயத் தத்துவவாதிகள். பாடைமாக்கள் பழமொழி பேசும் மக்கள். குழீஇ ஒன்று கூடி. தோம் குற்றம். கோட்டி மன்றம். பொலம் பொன். வேதிகை திண்ணை. தூணம் தூண். தாமம் மாலை. கதலிகைக் கொடி சிறு சிறு கொடிகளாகப் பல கொடிகள் கட்டியது. காலூன்று கொடி கொம்புகளில் கட்டும் கொடி. விலோதம் துணியால் ஆன கொடி. வசி மழை. செற்றம் சினம். கலாம் போர். துருத்தி ஆற்றிடைக் குறை ஆற்றின் நடுவே இருக்கும் மணல் திட்டு. களர் நிலம் பண்படாத நிலம். நவிலல் சொல்லல். வையம் உலகம். மாக்கடல் பெரிய கடல். இயற்றுக செய்க. மின்னாளை மின்னலைப் போன்றவளை. மின்னாள் ஒளிரமாட்டாள். தணல் நெருப்பு. தாழி சமைக்கும் கலன். அணித்து அருகில். தவிர்க்கவொணா தவிர்க்க இயலாத. யாண்டும் எப்பொழுதும். மூவாது முதுமை அடையாமல். நாறுவ முளைப்பு. தாவா கெடாதிருத்தல். மைவனம் மலைநெல். முருகியம் குறிஞ்சிப் பாறை. பூஞ்சிணை பூக்களை உடைய கிளை. சிறை இறகு. சாந்தம் சந்தனம். பூவை நாகணவாய்ப் பறவை. பொலம் அழகு. கடறு காடு. முக்குழல் கொன்றை ஆம்பல் மூங்கில் ஆகியவற்றால் ஆன குழல்கள். பொழி தானியக் குவியல். உழை ஒருவகை மான். வாய் வெரீஇ சோர்வாய் வாய் குழறுதல். குருளை குட்டி. இணைந்து துன்புறுதல். உயங்குதல் வருந்துதல். படிக்கு உற நிலத்தில் விழ. கோடு கொம்பு. கல் மலை. முருகு தேன் மணம் அழகு. மல்லல் வளம். செரு வயல். கரிக்குருத்து யானைத் தந்தம். போர் வைக்கோற்போர்.
புரைதப குற்றமின்றி. தும்பி ஒருவகை வண்டு. துவரை பவளம். மறை தாமரை மலர். விசும்பு வானம். மதியம் நிலவு. தீபம் விளக்கு. சதிர் நடனம். தாமம் மாலை. தெங்கு தேங்காய். இசை புகழ். வருக்கை பலாப்பழம். நெற்றி உச்சி. மால்வரை பெரிய மலை. மடுத்து பாய்ந்து. கொழுநிதி திரண்ட நிதி. மருப்பு கொம்பு. வெறி மனம். கழனி வயல். செறி சிறந்த. இரிய ஓட. சூல் கரு. அடிசில் சோறு. மடிவு சோம்பல். கொடியனார் மகளிர். நற்றவம் பெருந்தவம். வட்டம் எல்லை. வெற்றம் வெற்றி. அல்லல் சேறு. பழனம் நீர்மிக்க வயல். வெரீஇ அஞ்சி. பார்ப்பு குஞ்சு. புரிசை மதில். அணங்கு தெய்வம். சில் காற்று தென்றல். புழை சாளரம். மாகால் பெருங்காற்று. முந்நீர் கடல். பணை முரசு. கயம் நீர்நிலை. ஓவு ஓவியம். நியமம் அங்காடி. விண் வானம். ரவி கதிரவன். கமுகு பாக்கு. அறம் நற்செயல். வெகுளி சினம். ஞானம் அறிவு. விரதம் மேற்கொண்ட நன்னெறி. நசை விருப்பம். நல்கல் வழங்குதல். பிடி பெண் யானை. வேழம் ஆண் யானை. யா ஒருவகை மரம் பாலை நிலத்தில் வளர்வது. பொழிக்கும் உரிக்கும். ஆறு வழி.